வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் கும்பகோணம் ஆதி கும்பேஸ்வரர் திருக்கோவில். இறைவன் திருப்பெயர் அருள்மிகு ஸ்ரீ ஆதி கும்பேஸ்வரர். இறைவியார் திருப்பெயர் ஸ்ரீ மங்களாம்பிகை அம்பாள். தலமரம் வன்னி மரம். தீர்த்தம் மகாமகம் குளம் காவேரி தீர்த்தம். சிவலிங்க திருமேனி மணல் லிங்கம். கும்பேஸ்வரர் மண்ணால் ஆன குட வடிவம் உடையவர் என்பதால் தங்க கவசம் சார்த்தியே அபிஷேகம் நடைபெறுகிறது. பௌர்ணமி நாட்களில் மட்டுமே புனுகு சாத்தி வழிபாடு செய்யப்படும். அமுத குடத்தை அலங்கரித்திருந்த பொருட்களான மாயிலை, தர்பை, உரி, வில்வம், தேங்காய், பூணூல் முதலிய பொருட்கள் காற்றினால் விழுந்த இடங்களில் எல்லாம் தனித்தனி லிங்கங்களாய் காட்சியளித்தன. அவை தனி கோயில்களாக விளங்குகின்றனர். சிவபெருமான் வேடர் உருவத்தில் தோன்றி அமுத கும்பத்தை நோக்கி அம்பு எய்தபோது கிராதமூர்த்தி என்ற பெயரை பெற்றார். தம்மை அன்போடு தொழுவோருக்கு திவ்ய மங்களத்தை அருளும் காட்சியமையதால் மங்களநாயகி என்றும், சக்தி பீடங்களுள் ஒன்றான மந்திர பீடத்தில் விளங்குவதால் மந்திர பீடேச்சுவரி என்றும், தம் திருவடிகள் அடைந்தவர்களுக்கு மந்திர பீடத்தில் இருந்து நலம் தருவதால் மந்திர பீட நலத்தல் என்றும் பெயர்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. இந்த அன்னையானவள் தம்மை வணங்குவோருடைய நோய்களை போக்கச் செய்பவள். இறைவன் இத்தலத்தில் தம்முடைய 36,000 கோடி மந்திர சக்திகளையும் அம்பாளுக்கு வழங்கியமையதால் அம்பாள் மந்திர பீடேச்சுவரியாக திகழ்கின்றாள். அத்துடன் தமக்குரிய 36,000 கோடி மந்திர சக்திகளையும் சேர்த்து இந்தியாவில் உள்ள சக்தி பீடங்களுக்கும் முதன்மையான சக்தி பீடமாகிய 72,000 கோடி சக்திகளுக்கு அதிபதியாக அருள்பாலிக்கின்றாள். அம்பாளின் உடற்பாகம் 51 சக்தி வடிவ பாகங்களாக காட்சியளிக்கின்றனர். மற்றைய தலங்களில் உள்ள சக்தி பீடங்கள் ஒரே ஒரு சக்தி வடிவை மட்டுமே கொண்டது. இத்தலத்து அம்பாள் 51 சக்தி வடிவங்களையும் தன்னகத்தே ஒன்றாய் உள்ளடக்கி சக்தி பீடங்களுக்கெல்லாம் தலையாதாக விளங்கி அருள்பாலிக்கிறார். கும்பகோணத்தில் நடைபெறும் விழாக்களில் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் மகாமக திருவிழா மிகவும் பெயர் பெற்றது. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை குரு சிம்மராசியில் இருக்க, சூரியன் கும்பராசியில் இருக்க, மாசி மாதத்தில் பௌர்ணமி தினம் அன்று மக நட்சத்திரம் கூடியிருக்கும் சேர்க்கை நடைபெறும். அன்றைய தினமே மகாமகம் என்று கொண்டாடப்படுகிறது. மகாமக தினத்தன்று மகாமக குளத்தில் நீராடி நாட்டின் பல பாகங்களில் இருந்தும் மக்கள் கும்பகோணத்தில் கூடுவர். பக்தர்களின் பாவங்கள் மகாமக குளத்தில் நீராடினால் போகும் என்று புராணங்கள் கூறுகின்றனர். மகாமக தினத்தன்று ஈரேழு 16 லோகத்தில் வசிப்பவர்களும் இத்திருக்குளத்தில் நீராட வருவதாகவும், கங்கை, யமுனை, சரஸ்வதி, நர்மதை, சிந்து, காவேரி, கோதாவரி, சரயு, பொருணை ஆகிய நதிகளும் கன்னிகளாக இங்கு வந்து இத்திருக்குளத்தில் நீராடி தங்கள் பாவங்களை போக்கிக் கொள்கின்றனர் என்றும் ஐதீகம். இந்த மகாமக குளம் சுமார் 20 ஏக்கர் பரப்புடையது. இக்கோவில் 1300 ஆண்டுகள் பழமையானது. 7ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த நாயன்மார்களது பாடல்களிலும் பதிகங்களிலும் இக்கோவிலை பற்றி குறிப்பிடப்பட்டு உள்ளன. இன்று கும்பகோணம் நகரத்திலேயே மிகப்பெரிய சிவாலயமாக விளங்குவது இக்கோவிலே. ஆதி கும்பேஸ்வரர் கோவில் 3 கோபுரங்களையும் 3 பிரகாரங்களையும் உடையது. கிழக்கில் உள்ள கோபுர வாயிலே பிரதான வாயிலாகும். ராஜகோபுரம் சுமார் 128 அடி உயரமுடையது. இந்த சுயம்பு லிங்கத்திற்கு ஆண்டிற்கு ஒரு முறை மட்டுமே தைலாபிஷேகம் நடைபெறும். காசி, ராமேஸ்வரம், சிதம்பரம் வரிசையில் இந்த ஸ்தலம் 11வது சிவஸ்தலமாக விளங்குகின்றது. ஆலயத்தில் வீற்றிருக்கும் மங்களாம்பிகை மந்திரங்களுக்கு எல்லாம் அதிபதியாக விளங்குவதால் அம்மனுக்கு மந்திர பீடேஸ்வரி என்ற பெயரும் உண்டு. கும்பகோணம் ஆலயத்தில் வெளிப்பிரகார கிழக்கு மூலையில் அகத்தியருக்கு என்று தனி சன்னதி அமைந்துள்ளது. சைவ சமயத்தை வளர்த்த 64 நாயன்மார்களுக்கும் ஆலயத்தின் உத்தகாரத்தில் சிலைகள் உள்ளன. மாசி மகத்தன்று மகாமக குளத்தில் தீர்த்தவாரி நடைபெறும். பங்குனி மாதத்தில் மகாமக குளத்தில் தெப்பத் திருவிழாவும் சித்திரை சப்தஸ்தானம் என்ற நிகழ்ச்சியும் நடக்கின்றன. இவ்விழாவின் போது சுவாமியும் அம்பாளும் 20 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள 7 தலங்களுக்கு எழுந்தருள்வார்கள். வைகாசியில் திருக்கல்யாணம், ஆனையில் திருமஞ்சனம், ஆடியில் 18ஆம் பெருக்கு, ஆடிப்பூரம், பங்குனி திருவிழா ஆகிய விழாக்கள் கொண்டாடப்படுகின்றன. மாசி மாதம் அசுவதி நட்சத்திரம் கொடியேற்றி 8ஆம் நாளில் வெண்ணெய் தாலி நிகழ்ச்சியும், 9ஆம் நாளில் தேரோட்டமும், 10ஆம் நாளில் மூஷிக மயில் ரிஷப வாகனங்களில் பஞ்சமூர்த்திகள் புறப்பாடு நடக்கும். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மகாமக திருவிழா ஆதி கும்பேஸ்வரர் கோயிலின் சார்பிலே நடத்தப்படும் தமிழகத்தின் மிகப்பெரிய திருவிழாவாகும். சிவனின் தேவாரம் பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 89வது தேவார தலமாகும். அம்மனின் 51 சக்தி பீடங்களில் இது விஷ்ணு சக்தி பீடம்.
மந்திரினி சக்தி பீடம் ஆகும். மலையாள ஆண்டின் கொல்லம் துவக்க மாதமான சிம்மம் எனப்படும் ஆவணி உள்ளது. இம்மாதத்தில் சூரியனின் நிலை பொறுத்தே ஆண்டு முழுவதும் சீதோஷ்ண நிலை அமையும். எனவே சூரிய பகவானை மகிழ்ச்சிப்படுத்தும் பொருட்டு பயிர்களை அழிக்கும் எலிகள் முதலான ஜந்துக்களிடமிருந்து பாதுகாப்பு பெற நாகராஜாவை வேண்டியும் ஆவணி ஞாயிற்றுக்கிழமைகளில் விரதம் இருப்பது தொன்று தொட்டு இருந்து வரும் வழக்கம். உலகம் அழிந்தபோது உயிர்களை மீண்டும் இவ்வுலகில் படைக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் சிவபெருமான் பிரம்மா மூலம் படைப்புக்கலன்களை ஒரு கும்பத்தில் வைத்து காப்பாற்றினார். இதனால் கும்பேஸ்வரர் என்ற பெயர் பெற்றார். கும்பகோணத்தில் அருள்பாலிக்கும் இவரது தலத்திலும் ஆவணி ஞாயிற்றுக்கிழமையன்று சிறப்பு பூஜைகள் நடத்தப்படும். ராஜகோபுரம் வழியாக நுழைந்து நீண்ட மண்டபத்தை கடந்து பலிபீடத்தையும் கொடிமரத்தையும் வணங்கி வாசலில் உள்ள நந்தி தேவரிடம் அனுமதி பெற்று கோயிலுக்குள் நுழைய வேண்டும். கும்பேஸ்வரரை வணங்கிய பிறகு முதல் பிரகாரத்தில் உள்ள 63 நாயன்மார்கள், சப்த மாதாக்கள், காமதேனு, பவலிங்கம், சர்வலிங்கம், ஈசானலிங்கம், பசுபதிலிங்கம், ருத்ரலிங்கம், உக்ரலிங்கம், பீமலிங்கம், மகாலிங்கம், தட்சணாமூர்த்தி ஆகியோரை தரிசித்து சற்று தள்ளியுள்ள வலஞ்சுழி விநாயகரை வணங்க வேண்டும். பின்னர் பிச்சாடனார், முருகர், அட்சயலிங்கம், சகஸ்கரலிங்கம், அன்னபூரணி, கஜலட்சுமி, மகாலட்சுமி, கோஷ்டத்தில் உள்ள பிரம்மா, சரஸ்வதி ஆகியோரை வழிபட்டு அம்மன் சன்னதியை வணங்க வேண்டும். பிறகு கண்ணாடி அறையில் இறைவன் பள்ளி கொண்டுள்ள காட்சியைக் கண்டு அஷ்டபுஜ துர்க்கையை வணங்கி அருகில் உள்ள நவநீத விநாயகர், கிராதமூர்த்தி, பைரவர், கால பைரவர், ஜுரகேஸ்வரர், சாஸ்தா, மகான் கோவிந்த தீட்சிதர், நாகாம்பாள் ஆகியோரை தரிசிக்க வேண்டும். இதன் பிறகு நவகிரக மண்டபத்தை சுற்றி கோயிலில் இருந்து வெளியேற வேண்டும். இம்முறைப்படி வணங்கினால் வாழ்வுக்கு தேவையான பாதுகாப்பு அனைத்தும் கிடைக்கும். கல்வியில் சிறந்து விளங்க நினைப்பவர்கள், தொழில் துவங்குபவர்கள், திருமணத்தடை உள்ளவர்கள், குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள், குபேர வாழ்வு விரும்புபவர்கள் மங்கள நாயகிக்கு ஆவணி ஞாயிற்றுக்கிழமைகளில் செம்பருத்தி பூவால் அலங்காரம் செய்து அர்ச்சனை செய்தால் வேண்டியது கிடைக்கும். நாரதர் கொடுத்த ஞானக்கனியை பெற உலகத்தை சுற்றி வரும் போட்டியை சிவன் அறிவித்தார். விநாயகப் பெருமான் அம்மையப்பரை சுற்றி வந்து அவர்களே உலகம் என்பதை உலகத்தார்க்கு எடுத்துரைத்தார். இதை மெய்ப்பிக்கும் வகையில் இக்கோயிலில் பிரகார அமைப்பு சுவாமியையும் அம்பாளையும் சேர்த்து சுற்றி வரும் வகையில் உள்ளது. பெரும்பாலான கோவில்களில் சுவாமி அம்பாள் பிரகாரங்களை தனித்தனியே சுற்றி வரும் அமைப்பு இருக்கிறது.
இங்கு மூலவருக்கு அபிஷேகம் கிடையாது. லிங்கம் கீழே பருத்தும் மேலே செல்ல செல்ல ஊசி வடிவிலும் காணப்படும். இக்கோயிலில் கல் நாதஸ்வரம் இருக்கிறது. இது சிறந்த முறையில் பராமரிக்கப்படுகிறது. நவராத்திரி மண்டபத்தில் ஒரு சிங்க வாகனம் தனது தலையில் நீண்ட படுக்கை கற்களை தாங்கியபடி அமைந்திருப்பது சிற்பக்கலைகளுக்கு எடுத்துக்காட்டாகும். கோயிலின் முன்பு பொற்றாமரை குளம் இருக்கிறது. மகாமகத்திற்கு வருபவர்கள் மகாமக குளத்தில் நீராடிய பிறகு பொற்றாமரை குளத்திலும் நீராடுவர். நவக்கன்னியரான நதிகள் மகாமக குளத்தில் நீராடிய பிறகு பொற்றாமரை குளத்தில் நீராடினர் என்பது ஐதீகம். வெளிப்பிரகாரத்தில் கும்பமுனி சித்தர் அருள்பாலிக்கிறார். இவரை வணங்கினால் கிரக தோஷங்கள் நீங்கும். இத்தல அம்மனுக்கு மங்கள நாயகி, மந்திரபீட நலத்தாள் ஆகிய திருநாமங்கள் உண்டு. சம்பந்தர் இவளை வளர்மங்கை என அழைக்கின்றார். அம்பாள் மஞ்சள் பட்டு உடுத்தி முகத்தில் மஞ்சள் பூசி குங்கும திலகம் இட்டு அருள்பாலிப்பதை பார்த்து கொண்டே இருக்கலாம். சிவனும் அம்மனும் ஆதியில் இத்தலம் வருவதற்கு முன்பே விநாயகர் இங்கு வந்து காத்திருந்ததால் இத்தல விநாயகர் ஆதி விநாயகர் எனப்படுகிறார். முருகப்பெருமான் சூரசம்ஹாரத்திற்கு செல்லும் முன் இங்கு வந்து மந்திர பீடேஸ்வரியிடம் மந்திர உபதேசம் பெற்றுள்ளார். இங்குள்ள கார்த்திகேயர் ஆறுமுகம் ஆறு திருக்கரங்களுடன் உள்ளார். இது போன்ற அமைப்பு வேறு எங்கும் இல்லை என கூறப்படுகிறது. இவரை அருணகிரிநாதர் திருப்புகழில் பாடியுள்ளார். சிவபெருமான் வேடர் வடிவில் வந்து அமிர்தம் நிறைந்த குடத்தை உடைத்தார். அதன் அடிப்படையில் இங்கு கிராதமூர்த்தி சன்னதி உள்ளது. மகம் நட்சத்திர நாளில் இவருக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை செய்தால் விரும்பியது கிடைக்கும். உலகம் அழியும் பிரளய நேரம் வந்தபோது சிவபெருமானின் கட்டளைப்படி பிரம்மா தனது படைப்பு ஆற்றலை எல்லாம் அமுதத்தில் கலந்து ஒரு குடத்தில் இட்டு அந்த குடத்தை இமயமலை உச்சியில் பாதுகாப்பாக வைத்தார். பிரளய காலத்தில் கடல் பொங்கி இமயமலை உச்சி வரை சென்றபோது பாதுகாப்பாக வைக்கப்பட்ட குடம் நீரில் மிதந்து தெற்கே வந்து பிரளய நீர் வடிந்ததும் ஓரிடத்தில் தரை தட்டி நின்றது. அவ்வாறு குடம் நின்ற இடமே நாம் இப்போது கும்பகோணம் என்று கூறும் குடமூக்கு என்ற பாடல் பெற்ற தலம். சிவபெருமான் தரை தட்டிய குடத்தின் மீது அம்பை செலுத்தி குடம் உடைந்து அமுதம் கொட்டியது. சிவபெருமான் அமுதத்தில் நனைந்த மணலால் ஒரு சிவலிங்கத்தை உருவாக்கி அதனுள் அவர் ஐக்கியமானார். குடம் உடைந்து கீழே சிந்திய அமுதம், மணல் இவற்றால் உருவான இவர் ஆதி கும்பேஸ்வரர் என்ற பெயரில் இவ்விடத்தில் தங்கினார்.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள். நன்றி. வணக்கம்.